கேரளத்தில் காலடி என்ற இடத்திலே எழுநூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்து வெறும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்து நம்மால் நினைத்து பார்க்க முடியாதபடியான சாதனைகளை செய்த ஆதிசங்கரரையும் அவர் உருவாக்கிய ஷண்மதத்தையும் பற்றியதுதான் இன்றைய பதிவு. நர்மதை ஆற்றங்கரையிலே கோவிந்தபாதரிடம் நான்கு ஆண்டுகள் சீடராக இருந்து வேதங்களை கற்று உணர்ந்து வேதங்களின் உட்பொருளாக advaita கோட்பாட்டை உருவாக்குகிறார் ஆதிசங்கரர். துவி அல்லது துவைதம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் இரண்டற்ற நிலை, அதாவது பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று என்பதுதான் மைய கருத்து. இன்னும் எளிமையாக சொன்னால் கடவுள் ஒருவரே, அவரே எல்லாமுமாய் இருக்கிறார் எனலாம். பிறகு இந்தியா முழுவதும் யாத்திரை செய்த அவர் ஏராளமான மத பிரிவுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இருப்பதை பார்த்து ஷண்மதத்தை தோற்றுவிக்கிறார். அதாவது வேதத்தை ஏற்றுக்கொண்ட ஆறு பெரிய உட்பிரிவுகள். அவை கணபதியை முழுமுதற் கடவுளாக கொண்ட ganapathyam, முருகனை முழுமுதற் கடவுளாக கொண்ட kaumaram, சூரியனை முழுமுதற் கடவுளாக கொண்ட sauram, சக்தி தேவியை முழுமுதற் கடவுளாக கொண்ட saktham, சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்ட சைவம், விஷ்ணுவை முழுமுதற் கடவுளாக கொண்ட வைணவம். ஆதிசங்கர காலத்தில் இந்த ஆறு சமயங்களுக்கும் வேறுபாடுகள் இருந்தன. அவர் காலத்திலேயே அவை ஒன்றுக்குள் ஒன்றாய் கலக்கத் தொடங்கியிருந்தன. தற்காலத்தில் ஆறு சமயங்களும் இருவரும் சமயங்களாக, அதாவது சைவம் மற்றும் வைணவம் என்று உருமாறி இருக்கின்றன. ganapathyam, kaumaram, saktham இந்த மூன்றும் சைவத்தில் அடங்கிவிட்ட போதும் இந்தியாவின் சில பாகங்களில் அவை இன்றும் இருக்கின்றன. sauram சைவத்திலும் வைணத்திலும் கலந்துவிட்டது. சைவத்தில் சிவசூரியனாகவும் வைணவத்தில் சூரிய நாராயணனாகவும் சௌரத்தில் சூரியன் உருமாறிவிட்டார். ஏராளமான புத்தகங்களையும் வேத விளக்க உரைகளையும் எழுதிய ஆதிசங்கரின் மற்றொரு மிகப்பெரிய கொடை இந்தியாவின் நான்கு திசைகளிலும், அதாவது பூரி, சிருங்கேரி, துவாரகா, பத்ரிநாத் என்ற நான்கு பகுதிகளிலும் வேதங்களை அடிப்படையாக கொண்டு நான்கு மடங்களை நிறுவியது. அவை இன்றும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. முப்பத்தி ரெண்டு வயதிலே தன்னையும் உணர்ந்து வெளியும் உள்ளும் இருக்கும் பிரம்மத்தையும் உணர்ந்து மக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாய் தன் அடையாளங்களை விட்டு சென்ற காலடி மகானை எண்ணிக்கையிலே பெருமையாய் மட்டுமல்ல கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கிறது. நாற்பது வயதை தாண்டியும் இந்த நாக்கை கூட இன்னும் வெல்ல முடியவில்லையே. நன்றி. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.